வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். கீழே ஒரு ட்ரெயின் நின்றுட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த ட்ரெயின் வந்து மதுரையிலேருந்து தேனிக்கு போகுது, தேனி போடிக்கு போகுது. டெய்லியும் காலையில் எட்டு இருபதுக்கு மதுரையிலேருந்து கிளம்பும். அந்த ட்ரெயினை தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன். நாம் இப்போ மதுரையில் ஜங்ஷனில் இருக்கோம். இந்த தேனி ட்ரெயினில் தான் போக போகிறோம். தேனி ட்ரெயின் போயிட்டு ஆண்டிப்பட்டியில் இறங்கி அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். மாவூத்து வேலப்பர் கோயில். அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆண்டிப்பட்டியிலேருந்து பாலக்கொம்பை போகிற பஸ் ஏறினீங்கன்னா தெப்பம்பட்டி ஸ்டாப்பிங் கேட்டு இறங்கிட்டு அங்கேருந்து பக்கத்தில் கோயில். ஸோ அது முடிச்சுட்டு வைகை டேம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது தேனி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது. ஒன்றும் கூட்டம் ஒன்றும் பெருசாக இல்லை. மக்கள் இனிமேல் தான் வருவாங்க. டெய்லியும் காலையில் இந்த ட்ரெயின். அதே போல் திரும்பி சாயந்தரம் அங்கேருந்து ஆறு மணிக்கு கிளம்பும். போடியிலேருந்து கிளம்பி ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் ட்ரெயினோட இது. இப்போ ரயில்வே ஸ்டேஷனோட இது தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இந்த தேனி வண்டி நிற்கிற பிளாட்ஃபார்ம் வந்து platform number six, Madurai junction board இருக்குது பாருங்கள். மதுரையோட ஆறாவது பிளாட்ஃபார்மில் இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் படிக்கட்டு இறங்கி வந்தேன். ஸோ இந்த ட்ரெயினில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். சரி, ட்ரெயின் காலியாக தான் இருக்குது. ஜாலியாக ஜம்முன்னு போயிட்டு ஜன்னல் ஒரு சீட்டை பிடிச்சி ஜம்முன்னு உட்கார வேண்டியதுதான். வேறு என்ன இருக்குது? மதுரை சந்திப்பு.